Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Sunday ஸ்பெஷல் விருந்து தான், அதுவும் நான்வெஜ் விருந்து தான் பண்ண போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நான்வெஜ் அப்படின்னு சொல்லி எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா தடபுடலாக இருக்கும். எப்போயுமே பாருங்கள், மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, மட்டன் அப்படின்னே நிறைய வெரைட்டி நம்ம அடிக்கடி ரெகுலராக செய்வோம். ஆனால் இந்த தலைக்கறி மூளை அப்படிங்கிறது வந்து ரேராக எப்போவாவது தான் நம்ம வீட்டுகளில் செய்வோம் இல்லையா? அதுதான் இன்றைக்கி மாமா வந்து எப்போ பாரு ஒரே மாதிரி குழம்பு, கிரேவி, சில்லி இந்த மாதிரி தானே செய்கிறேன், இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக எனக்காக வந்து தலைக்கறியும் செஞ்சு கொடு அப்படின்னாங்க. தலை வாங்குறப்போ என்னென்னா அதில் ஒரு மூளையும் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த மூளையை வச்சு ஒரு வறுவலும் அப்புறமா தலைக்கறி வச்சு ஒரு வறுவலும் செஞ்சுட்டு, நாங்கள் வந்து இந்த மாதிரி தலைக்கறி மூளையெல்லாம் சாப்பிட மாட்டோம். நாங்கள் 3 பேருமே சாப்பிட மாட்டோம். அதனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிக்கன் கிரேவி, எப்படி நம்ம வீட்டு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி நான் செய்யும் பார்த்தீங்களா, ஜிஞ்சர் சிக்கன், அந்த சிக்கன் கிரேவியை நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதுதான் இப்போ வந்து நம்ம பண்ண போகிறோம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த தலைக்கறியை வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் மற்ற வேலைகளையெல்லாம் பார்ப்போம்.
முதல்ல தலைக்கறி வேக வச்சிடலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு தலையோட கறி அப்படியே மொத்தமாக 1 கிலோ கிட்டே இருக்கும். 1 கிலோ 1.25 கிலோ கிட்டே இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக 1 கிலோ கிட்டே வரும். அதில் நம்ம அந்த கறி முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் இது ரெண்டு மட்டும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். 5லேருந்து 7 கூட நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் குக்கரை பொறுத்து வேகட்டும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூளை இருந்தது, அந்த தலையில் ஒரு மூளை இருந்தது. அதை வந்து ஒரு கடாயில் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு வச்சுட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா அதையும் ஒரு பக்கம் ஒரு 3-3 நிமிஷத்துக்கு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல மூளை வறுவலை பண்ணி விட்ருவோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் ஒரு அரை தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி போடுங்க, சின்னதாக இருந்தால் குட்டியாக ஒன்று போட்டுக்கோங்க போதும். அந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1/4 ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா தான் நமக்கு வந்து முக்கியம். நம்ம கொஞ்சம் தானே செய்ய போகிறோம், அதனால கொஞ்சம் மசாலா போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் அந்த மசாலா வந்து வதக்கி விட்டுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மூளையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், பத்தலைன்னா இதில் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நம்ம அந்த வதக்கி வச்ச மசாலா கூட நம்ம மூளையை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக வெட்டாதீங்க, நார்மல் சைஸ்க்கு வெட்டுங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நார்மல் சைஸ்க்கு வெட்டி நல்லா அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் அப்படியே மூளையை வேக விட்டுருங்க. அந்த மசாலா கூட கடைசியாக எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் வற்றி நல்லா அந்த எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் கொஞ்சம் மிளகுத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை தூவி அப்படியே பூ போல் கலந்து விட்டிங்கன்னா அருமையான மூளை வறுவல் ரெடி. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தலைக்கறி செஞ்சிடலாம். தலைக்கறிக்கு நல்லா ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு அரை ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா கம கமன் மணக்கும். அந்த மாதிரி வந்ததும் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் நான் வெட்டியிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வர தேவையில்லை, லைட்டாக அந்த பச்சை வாடை போனால் போதும். அந்த மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க.
உங்கள் வீட்டில் மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக கடையில் வாங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த மசாலா கூட போட்டு நல்லா நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நல்லா அந்த மசாலா கலந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச தலைக்கறியை கூட சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வேக விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 10-15 நிமிஷம் கிட்டேயே ஆகும். அந்த மாதிரி நல்லா தண்ணி ட்ரையாக வத்துனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கருவேப்பிலை மல்லித்தழையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்தீங்கன்னா அருமையான thalakari varuval ரெடி. நீங்கள் இதை கிரேவியாக பண்ணணும் அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணிக்கு இருக்கிறப்பவே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது கிரேவியாக இருந்துடும்.
அவ்வளோதான், ரெசிபி எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி. நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையாச்சுன்னா மறக்காமல் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது நம்ம செய்கிற மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால செஞ்சு பாருங்கள். அதே போல் மட்டன் மசாலா நான் போட்டுக்கலாம். அது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா. நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல்ல ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறமா mutton thalakari varuval, மட்டன் மூளை வறுவல், சிக்கன் கிரேவி, அப்புறமா தக்காளி ரசம். இந்த நாலும் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்ச விருந்து. சூப்பர் விருந்து. நீங்களும் இது போல் ஞாயிற்றுக்கிழமையான தவறாமல் செஞ்சு பாருங்கள்.